உலக யோகா தினத்தை முன்னிட்டு விவேகானந்தா கேந்திரம் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பள்ளி கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்ட பல்வேறு விதமான யோகாசனங்களை செய்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி. இன்று உலக யோகா தினம் கடைபிடிக்கப்படுகின்றது. இதனை முன்னிட்டு இந்தியா மட்டுமல்லாது உலகம் முழுவதும் யோகாசனம் செய்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. உலக யோகா தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடியில் விவேகானந்தா கேந்திரம் மற்றும் காமராஜ் கல்லூரி சார்பில் காமராஜ் கல்லூரி மைதானத்தில் உலக யோகா தின நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான 5 வயது முதல் 60 வயது வரை உள்ள பள்ளி கல்லூரி மாணவர்கள் பொதுமக்கள் கலந்து கொண்டு சூரிய நமஸ்காரம், கபோடாசனம், திரி யோகாசனம், புஜங்காசனம், பிராணாயம், தியானம், தகாசனம், வச்சிகாசனம், ஸ்டெரிசிங் யோகா உள்ளிட்ட பல்வேறு வகையான ஆசனங்களை செய்து காண்பித்ததுடன் யோகா குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
ஆழமா மூச்சு உள்ள இழுத்து இடது காலை 1 அல்லது 1.5 மீட்டருக்கு அகட்டி வச்சு கைகளை தோள்களுக்கு நேராக கொண்டு வரலாம். மூச்சை வெளியே விட்டுக்கிட்டே இடது பக்கமாக பெண்ட் பண்ணி கையும் ஒரே நேர்கோட்டில் இருக்கான்னு பார்த்துக்கலாம். தலையை திருப்பி மேலே இருக்க கையோட உள்ளங்கையை பார்க்கலாம். ஓம்காரத்தோட அதிர்வலைகள் நம்ம உடம்பு முழுக்க பாயறதை கவனிக்கலாம். கொண்டு செய்யக்கூடிய ஆசனங்கள் பண்ண போகிறோம். எல்லாரும் மெதுவாக உட்காந்துக்கலாம். உட்காந்துக்கு முயற்சி பண்ணலாம். இடது காலையும் மடக்கி வஜ்ராசனத்தில் கம்ஃபர்டபுளாக எவ்வளோ வளைய முடியுமோ அவ்வளோ வளைய ரெகுலராக இருக்கணும். ஸ்ட்ரைட் லைனில் இருக்கணும். வளைய முயற்சி பண்ணலாம். கைகளை நல்லா முன்னாடி ஸ்ட்ரெச் பண்ணி உங்கள் நெத்தியை தரையில் வைக்க முயற்சி பண்ணலாம். நீங்கள் முழுமையாக உங்கள் சாதாரண சுவாசம், உடலில் ஏற்பட்டிருக்க மாற்றங்கள் எல்லாம் கவனிக்கலாம். மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கையை திரும்ப முட்டி பக்கத்தில் கொண்டு வந்து உங்கள் உடம்பை நேராக கொண்டு வரலாம். வக்ராசனம் பண்ண போகிறோம். த ட்விஸ்டிங் போஸ்டர். காலை ஒன்றா சேர்த்து கையை உடம்பு பக்கத்தில் வச்சுக்கலாம். முதல்ல வலது பக்கம் வலது காலை மடக்கி வலது கால் பாதத்தை இடது முட்டிக்கு பக்கத்தில் வச்சுக்கலாம். இப்போ வலது கையை முதுகுக்கு பின்னாடி வச்சு இடது கையை வலது முட்டிக்கு வெளிப்புறமாக கொண்டு வந்து வலது கால் பாதத்துக்கு பக்கத்தில் கையை வைக்கலாம். இல்லை வலது பாதத்தை பிடிச்சி ப்ரோன் லைங் ஆசனாஸ், குப்புறப்படுத்து செய்யக்கூடிய ஆசனங்கள் பண்ண போகிறோம். எல்லாரும் உங்கள் தலை ஸ்டேஜ் பக்கம் வச்ச மாதிரி குப்புறப்படுத்துக்கலாம். அதனால் கொஞ்சமாக ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம்.
புஜங்காசனம். கைகள் ரெண்டுத்தையும் உங்க விலா எலும்புக்கு பக்கத்துல தரையில கொண்டு வந்து வச்சுக்கலாம். மூச்சை உள்ள இழுத்துக்கிட்டே மெதுவா உங்க தலையையும் உங்க தோள்களையும் மெதுவா உயர்த்த முயற்சி பண்ணலாம். மூச்சை வெளியே விட்டுக்கிட்டே மெதுவா உங்க தாடையை தரையில வச்சுக்கலாம். கைகளை ரிலீஸ் பண்ணி தலைக்கு மேலே நேரம் நீட்டலாம். ஸ்ரீஷ்ச பிரக்ஞாஞ்ச விதேனை. அந்த அமைதியாக கவனிக்கலாம். முதல்ல வலது நாசியை மூடி இடது பக்கமாக மூச்சை உள்ளே இழுத்துக்கலாம், பக்கமாக மூச்சை வெளியே விட்டுக்கலாம். திரும்ப வலது பக்கமாகவே மூச்சை உள்ளே இழுத்து இடது பக்கமாக மூச்சை வெளியே விட்டுக்கலாம். இது ஒரு சுற்று. இந்த மாதிரி நம்ம 5 சுற்று பண்ண போகிறோம். உங்களோட சுவாசம் ரொம்ப இருக்கட்டும். எந்த ஒரு நிலையிலையும் மூச்சை பிடிச்சி வச்சுக்க வேண்டாம். இயற்கையாக மூச்சு உள்ளே போட்டும் வெளியே வரட்டும். உங்களோட தலை, கழுத்து, முதுகு தண்டு மூணும் ஒரே நேர்கோட்டில் இருக்கான்னு பார்த்துக்கலாம். ரொம்ப ரிலாக்ஸ்டாக இன்ஹேல் பண்ணி எக்ஸேல் பண்ணலாம். இந்த மூச்சு விடுற சத்தம் கூட கேட்காத அளவுக்கு மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து வெளியே வரலாம். இடது கை சின் முதிரையிலே இருக்கட்டும், வலது கை நாசிக்க முதிரையில் வச்சுக்கலாம். உங்களோட ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் மடக்கி
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.